சார் மிஸ்டர் அருண், இவர் தான் முன்னாள் தலைவராக இருந்தார் Cine and T V dancers and dance director அசோசியேஷனில். மிஸ்டர் கோபி, இவர் வந்து முன்னாள் செயலாளர் Cine and T V dancers and dance director association. T Babu, இவர் வந்து முன்னாள் பொருளாளர் Cine and T V dancers dance director association. இவங்க நான் வந்து டிஆர் குமரவேல் அட்வொகேட், மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் அட்வொகேட்டாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
உங்கள் பேர்?
ஸோ இவங்களுடைய பதவி காலத்தில் இவங்க முறையாக அந்த அரக்கோணத்தில் சாரி திருவண்ணாமலை இடத்துல வந்து எண்பத்தி ஒம்பது புள்ளி எண்பத்தஞ்சு ஏக்கர் நிலத்தை வந்து இவங்களுக்கு முன்னால் இருந்த நிர்வாகம் வந்து பர்ச்சேஸ் பண்ணாங்க. அந்த இடத்த இவங்களுடைய நிர்வாக காலத்தில் வந்து சேல் பண்ணாங்க ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய்க்கு. அதை இவங்க முறைகேடு பண்ணிட்டாங்க, கையாடல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு அதுக்கு அடுத்த வந்த ஷோபி நிர்வாகம் வந்து இவங்க மேலே ஒரு அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இவங்க பணத்தை எடுக்கணும், அந்த பணத்தை இருபத்தி இருபது லட்சம் சம்திங் வந்து கட்டணும்னு சொல்லி ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி அதை மூணு மாசத்துல கட்டணும், அந்த மூணு மாசத்துக்குள்ள கட்டலைன்னா இவங்க மேலே வந்து கிரிமினல் ஆக்ஷன் எடுப்பேன்னு சொல்லி ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் அதை அந்த குற்றச்சாட்டை சுமத்தி அதுல இருந்து பதிமூணு மாசம் வரைக்கும் எந்தவித ஸ்டெப்ஸுமே எடுக்காம இருந்த நிலையில இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து கேஸை போடுறாங்க. கேஸை போட்டு அன்னைய தேதியில ரெண்டாயிரத்தி பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இந்த கேஸ் முடிகிற வரைக்குமே அவங்க சொன்ன குற்றச்சாட்டுக்கு எந்தவித ஆதாரமும் நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணாம இருந்து இப்போ தீர்ப்பு வந்து அருணுக்கு சாதகமாகவும் கோபிக்கு சாதகமாகவும் பாபு அவர்களுக்கு சாதகமாகவும் வந்திருக்கு. ஸோ இதை இந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த தீர்ப்பு வர வரைக்கும் இவங்க பட்ட கஷ்டங்கள் வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இவங்களை டோட்டலாவே வந்து இவங்களுடைய அடையாளத்தையே அழிச்சிட்டாங்க. இவங்க வேலைவாய்ப்பு பறிக்கப்பட்டுடுச்சு. இவங்க அடுத்தது இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே தொழில் வந்து டான்சர் ப்ரொஃபஷன் மட்டும்தான். ஸோ இவங்க வருமானங்கள் பறிக்கப்பட்டதுனால இவங்க அடுத்தது என்ன செய்யணுன்றது தெரியாம அவர் வந்து டோட்டலா அந்த ஃபீல்டை விட்டே போகக்கூடிய சுச்சுவேஷன் வந்துட்டார் அருண். அடுத்தது கோபி, இவருமே வந்து இவர் ஃபீல்டை விட்டே போகக்கூடிய சுச்சுவேஷன். பாபு அவரும் அவர் ஃபீல்டு விட்டு போகும் சுச்சுவேஷன் வந்து இவங்க ஃபேமிலியை வந்து எப்படி ரன் பண்ணணுன்றதே ஒரு பெரிய போராட்டமாகி கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி ரொம்ப சொல்ல முடியாத துயரத்தை வந்து இவங்க சந்திச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து வார்த்தையே கிடையாது. இவங்க பட்ட கஷ்டங்கள் துயரத்துக்கு வந்து எதை கொண்டும் வந்து ஈடு செய்ய முடியாத ஒரு பெரிய மிகப்பெரிய இழப்புன்றத இந்த நேரத்தில் வந்து நான் குறிப்பிட்டிருக்கேன்.
வணக்கம், என் பேர் கோபி. நான் வந்து சினி டான்ஸ் அசோசியேஷனில் வந்து எண்பத்தொம்போது வந்து மெம்பராக இருந்தேன். அதில் வந்து என்னை பற்றி சொல்லணும்னா நிறைய நான் சோலோஸ் பண்ணியிருக்கேன். இதயமில் வந்து இந்த பூங்கொடி புதுதம்மான் சாங் வரும் இல்லையா, நான் தான் அந்த படத்தில் பண்ணியிருப்பேன். அப்புறம் காதல் கோட்டை, உயிரில் உயிரிலே கடந்தது, அப்புறம் அந்த மாதிரி ரெண்டு மூணு படம்லாம் சோலோஸ் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் வந்து தொடரி டைமில் படத்தில் டைம் படத்தில் பிரபுதேவா ஃப்ரெண்ட் ஆக்ட் பண்ணியிருப்பேன். அப்புறம் இப்போ வந்த படம் நைன்டி சிக்ஸ் அதெல்லாம் ஆக்ட் பண்ணியிருந்தேன். இது இடையில வந்து நாங்கள் அந்த யூனியனில் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் கமிட்டி மெம்பராக இருந்திருக்கேன், ஜாயின்ட் செக்ரட்டரியாக இருந்திருக்கேன், கடைசி செக்ரட்டரி ஆனோம். ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு நான் செக்ரட்டரியாகவும் தலைவர் அருண்குமார் தலைவராகவும் டி பாபண்ணை வந்து ட்ரெஷராகவும் இருந்தோம். எங்கள் கூட ஒரு இருபத்தொரு பேர் டீம் இருந்தாங்க. இவங்க எல்லாமே நல்லபடியாக ஒர்க் பண்ணி நிறைய மெம்பர்ஸ்க்கான சலுகைகள் நிறைய பண்ணோம். எங்கள் சங்கத்துக்கு அகேன்ஸ்டாக சில விஷயம் நிறைய பேர் பண்ணாங்க. அதெல்லாம் தடுத்து நிறுத்தி பெரிய ஒரு பிரச்சனைலாம் கிளியர் பண்ணி நாங்கள் மெம்பர்ஸ்க்காக கரெக்டாக இருந்து பண்ணோம். நாங்கள் சார் சொன்ன மாதிரி திருவண்ணாமலை இடம் வந்து சேல்ஸ் பண்ணியிருந்தோம். அது வந்து இடம் வந்து எப்படி இருந்ததுன்னா பார்ட் பார்ட்டாக இருக்கும், அங்கங்கங்கே இருந்தது. இடம் கோர்வையாக இல்லை. வாங்கினவங்க ஜாஸ்தி பணம் கொடுத்து ஒரு மாதிரி சார் இது பண்ணி பண்ணிட்டாங்க. அப்புறம் நாங்கள் அதை சேல்ஸ் பண்ணணும்னு சொல்லும் போது சேல்ஸ் பண்ணி ஜெனரல் பாடியில் பர்மிஷன் வந்து சேல்ஸ் பண்ணோம். அந்த சேல்ஸ் பண்ண அப்புறம் எங்கள் நிர்வாகம் முடிஞ்ச அப்புறம் ஷோபி தலைவர், அந்த ஷோபி பல்ராஜ் இருக்கார் இல்லையா, அவர் தலைவராக வந்து நிர்வாகம் வந்தது. அப்போ அவங்க வந்தப்புறம் நாங்கள் கையாள் பண்ணிட்டோம். அவங்க வந்த டே ஒன்லேருந்தே எங்கள் மேலே பிரச்சனை தான். நீங்கள் அதை பண்ணிட்டீங்க இதை பண்ணிட்டீங்கன்னு சொல்லி நிறைய பிரச்சனை பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த திருவண்ணாமலை இடத்துல வந்து கையாள் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி எங்கள் மேலே கிட்டத்தட்ட இருபது லட்ச ரூபாய்க்கு மேலே ஒரு விஷயமும் இன்சூரன்ஸ் ஒன்று போட்டிருந்தோம், மெடிக்கல் இன்சூரன்ஸ் மெம்பர்ஸ்க்கு. அதில் கையாள் பண்ணிட்டுன்னு சொல்லி அது ஒரு ஒன்று எழுபத்தஞ்சுன்னு சொல்லி கிட்டத்தட்ட பெரிய அமௌண்ட் ஒன்று எங்களை கட்ட சொன்னால் நாங்கள் கட்டல, பணத்தை கொடுத்து நாங்கள் பண் கட்டணும்னு சொல்லி கட்டல. அதுக்கப்புறம் அவங்க அப்படியே காலத்தாத்தி காலத்தாத்தி எங்களை வந்து அதை சொல்லி விட்டுட்டு எங்கள் மேலே பழி போட்டுட்டு அப்படி ஜாலியாக இருக்காங்க, ஹாப்பியாக. நாங்கள் மூணு பேரும் தான் கோர்ட்டில் போய் கேஸ் ஃபைல் பண்ணோம் ரெண்டாயிரத்தி பதினேழில். பதினேழு கேஸ் ஃபைல் பண்ண அப்புறம் எங்களை டெம்பரரியாக தூக்குறாங்க. அப்புறம் விசாரணை கூப்பிட்றாங்க எங்களை. எங்களை விசாரிக்கவே இல்லை, ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் விசாரணை கூப்பிட்றாங்க. நாங்கள் போகல, ஏன்னா கோர்ட்டில் கேஸ் பண்ணால் நாங்கள் போகல. அதுக்கப்புறம் நாங்கள் கேஸ் போயிட்டு இருந்தது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இந்த மாதம் இருபத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கோர்ட் எங்களுக்கு அந்த மூணு மீட்டிங் எங்களை மூணு மாதம் பணம் கட்ட சொன்னது, டெம்பரரியாக தூக்குனது, எங்களை ச எங்களை ஃபுல்லாக இவங்களை ரத்து பண்ண இந்த மூணு மீட்டிங்கை ரத்து பண்ண சொல்லி ரத்து செஞ்சு கோர்ட் ஆர்டர் கொடுத்து எங்களுக்கு நல்ல ஒரு முடிவு கொடுத்துருக்கு. இது இல்லாமல் நாங்கள் பண்ணது எங்கள் மேலே பழியை போட்டுட்டு எங்கள் கூட நாலு பேர் அந்த நிர்வாகத்தில் இருந்தாங்க. ராதிகா ராதிகா மாஸ்டர், அப்புறம் ஜெகதீஷ் மாஸ்டர், அப்புறம் அலிகான், அப்புறம் சிவா, அவர் அவர் நாலு பேர் இருந்தாங்க. அவங்களே லைஃப் லாங் எலெக்ஷன் நிற்கணும்னு சொல்லி முடிவு எடுத்தாங்க ஷோபி நிர்வாகம். இப்போ அதை கடைசியில் ஒரு முடிவு வந்து இந்த ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி தான் அவங்க ரிலீஸ் பண்ணி அவங்க எலெக்ஷன் நின்று அவங்களுடைய தகுதியை வந்து நிலைநாட்டிட்டாங்க. இப்போ இந்த தீர்ப்பு கிடைச்சப்பறம் இதுக்கப்புறம் நாங்கள் நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து என்ன பண்ண போகிறோம், ஏன்னா எங்கள் என்னுடைய வாழ்வாதாரம், நான் வந்து நல்ல ஒரு ஃபேமஸாக இருந்தேன், டான்ஸராக இருந்தேன், நிறைய பேருக்கு அது எங்கள் யூனியனில் தெரியும். ப்ளஸ் அசிஸ்டன்ட் அசிஸ்டன்ட் கொரியோகிராஃபராக இருந்தேன், ப்ளஸ் கோஆர்டினேட்டராக இருந்தேன், ஆக்டிங் பண்ணிகிட்டு இருந்தேன். இது எல்லாமே அழிஞ்சு நான் நான் வந்து என்ன என் வாழ்க்கையே நாசமாகி நான் என் இந்த மெட்ராஸ், நான் பிறந்ததெல்லாம் மெட்ராஸ் தான். கடைசியில் இந்த என் வீடை சேல்ஸ் பண்ணி நான் விற்று நான் என் ஊரை விட்டு போய் கடன்லாம் ஆகி அதெல்லாம் அடைச்சி நான் ஊரை விட்டு போய் எங்கள் ஊர் கோயம்புத்தூரில் போய் தங்கியிருக்கேன். ஒவ்வொரு வாட்டியும் கேஸ்க்காக இங்கே வந்து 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 நான் வந்து செலவு பண்ணி வந்து இந்த கேஸை வாதாடி இவர் மூலியமும் இவர் மூலியமும் இருந்து வின் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் ஸ்டெப் நாங்கள் என்ன பண்ணுவோம்னு நெக்ஸ்ட் ஃபியூச்சரில் பண்ணுவோம்.
வணக்கங்க, என் பேர் அருண்குமார். நான் இதே சினி டான்சர்ஸ் UNION-ல வந்துட்டு டான்ஸ் மாஸ்டராக இருக்கேன். முன்னாடி டான்ஸராக இருந்து அப்புறம் டான்ஸ் அசிஸ்டண்ட்டாக ஆகி அப்புறம் டான்ஸ் மாஸ்டராக இருக்கேன். நான் வந்து லாரன்ஸ், கல்யாண் மாஸ்டர், சங்கர் மாஸ்டர் இவங்களுக்கெல்லாம் வந்து அசிஸ்டண்டாக இருந்து அதுக்கப்புறம் டான்ஸ் மாஸ்டர் ஆகிட்டேன். ஒரு காலகட்டத்தில் வந்துட்டு நான் மக்களால் ஓட்டு வாங்கி நான் வந்து தலைவர் பொசிஷன் கிடச்சி. நான், அருண், கோபி, பாபுங்க இவங்கெல்லாம் வந்து ஒரு பொசிஷன் வந்து மக்களுக்காக சேவ் பண்ணுறதுக்கு ஒரு வா ஒரு வாய்ப்பு கிடச்சி நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம். இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா, ஷோபி பவுல்ராஜ் அப்படின்னு ஒரு டான்ஸ் மாஸ்டர் அடுத்த இதில் வந்து அவர் வின் பண்ணுறாரு. வின் பண்ணிவிட்டு திருவண்ணாமலை லேண்டு வந்து ஒரு ஒரு மக்களுக்காக அதை வந்து சேல் பண்ணி அதை வந்து உங்கள் பேங்க்கில் எப்படி வாங்க வித்தமோ எப்படி முறையாக பேங்க்கில் எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டதுக்கப்புறம் இவங்க அதையும் மீறி வந்து ஒரு முறைகேடு பண்ணிட்டுன்னு சொல்லி பல அலிகேஷன்ஸ்லாம் கொடுத்து எங்களை வந்து டோட்டலாக வந்து ஸ்லோவாக இந்த யூனியனை விட்டு விலகி விலக்கிட்டாங்க. ஸோ விளக்கு விளக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஜென்ரல் பாடி மீட்டிங் நடக்கும். அந்த ஜென்ரல் பாடி மீட்டிங்கில் வந்துட்டு மக்களுக்கு முன்னாடி வந்து we will explain, நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் என்ன நடந்ததுன்னு. டோட்டலாக எல்லாத்தையும் எப்படி நடந்ததுன்னு ஏ டு செட் எக்ஸ்பிளைன் பண்ணி அதை வீடியோவாக எடுத்து எல்லாம் கிளியர் பண்ணியும் நான் வந்து உங்களை நாங்கள் ரத் நாங்கள் உங்களை வந்து டிஸ்மிஸ் பண்ணுறோம்னு சொல்லி எங்கள் மூணு பேர் டிஸ்மிஸ் பண்ணாங்க. இதுக்கப்புறம் நாங்கள் கோர்ட்டில் கேஸ் போட்டோம். போட்டுட்டுக்கப்புறம் நியர்லி டென் இயர்ஸ், பத்து வருஷம் பத்து வருஷம் டோட்டலாக இந்த கேஸை வந்து வாய்தா வாதி வாங்கி வாய்தா வாங்கி அந்த மாதிரி நிறைய சில இடையூறுகள் கொடுத்து பத்து வருஷத்துக்கு அப்புறம் எங்களுக்கு வந்து டுவெண்ட்டி நைன்த் வந்து எங்களுக்கு இந்த ரிசல்ட்டு கிடச்சிருக்கு. ஆக்சுவலி இப்போ வந்து நாங்கள் ஏன் வந்து இதை வந்து இங்கே இதை ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு சராசரி மனிதன் வந்து ஒரு சினிமாவில் இருக்கிறவங்க, ஒரு டான்ஸர், அவங்க வந்து அவங்களுக்கு பொழப்ப வந்து அவங்க நல்லபடியாக லேர்ன் பண்ணி அதை கற்றுட்டு சம்பாதிக்கிறதுக்கு வந்தவங்களை ரொம்ப ஈஸியாக வந்து இப்போ ஒரு பிஸியாக இருக்கிறவங்க, ஒரு பொசிஷனில் இருக்கிறவங்க, ஒரு இதில் இருக்கிறவங்க, இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி ஒரு நார்மலாக ஒரு டான்சர்ஸோட இதை வந்து வாழ்வாதாரத்தை கெடுக்கிறாங்க. இதை வந்து ஒரு முன்னேற்றமாக ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக வந்துட்டு இப்போ நாங்கள் தைரியமாக போய் ஒரு கோர்ட்டில் கேஸை போட்டு வின் பண்ணி வந்திருக்கோம். இப்போது இன்னைக்கு தான் வந்துட்டு நாங்கள் யூனியனில் போயிட்டு இந்த கோர்ட் பேப்பர்ஸ் வந்து அட்வொகேட் சார் வச்சு கூப்பிட்டு போய் நாங்கள் எல்லாத்தையும் சப்மிட் பண்ணியிருக்கோம். சப்மிட் பண்ணிவிட்டு இங்கே உங்களுக்கு உங்கள்கிட்ட வந்து சொல்கிறோம். இதுக்கு அடுத்தது வந்து நாங்கள் ஒரு டென் இயர்ஸாக பத்து வருஷம் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு லைஃப் ஸ்டைல் ஆஃப் லிவிங் இருந்தது. அந்த லைஃப் ஸ்டைல் எங்களுக்கு ஒரு போல ஒரு லைஃப் இருந்தது. எப்படின்னா சினிமாவில் சான்சஸ் இருந்தது. நிறைய டேரக்டர்ஸ் வந்து சான்ஸ் கொடுத்துருந்தாங்க. நான் டான்ஸ் மாஸ்டராக இருந்தேன். நான் நிறைய படம் ஸ்டார்ட் அப்பில் நிறைய படங்கள் பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் எங்களை என்னை வா என்னோட டோட்டல் இதே ஸ்டாப் பண்ணி டிஸ்மிஸ் பண்ணதுனால நான் டென் இயர்ஸாக என்னால் வந்து எந்த ஒரு வேல்யூ செய்ய விடாமல் டோட்டலாக தடுத்துட்டாங்க. இதுக்கு வந்து இந்தமாரி வந்து நிறைய பேர் நிறைய பேர் கஷ்டப்பட்டிருக்காங்க, நிறைய இருக்குது. இதை வந்து நாங்கள் ரியல் ரியலைஸ் பண்ணி உங்களுக்கு எல்லாருக்கும் புரிய வைக்கிறதுக்காக தான் நாங்கள் இது பண்ணியிருக்கோம். இந்த வெற்றியை வச்சு we wanted to பத்து வருஷத்தில் நான் கஷ்டப்பட்டிருக்கேன். இப்போ நான் எனக்கு வந்து இந்த பத்து வருஷத்தில் வந்து வாழ்வாதாரத்துக்குன்னு ஒன்று இருந்திருக்கும் இல்லைங்க, அது வந்து யார் சரி கட்ட போகிறாங்க என்னன்னு தெரியல. ஸோ அதனால் வந்து இது வந்து ஒரு சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் அதுக்கப்புறம் மக்களுக்கும் இதெல்லாம் தெரிய வரணும். லைக் மீடியாஸ் நீங்களெல்லாம் வந்து இது சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு பண்ணும்போது தான் இது வந்து ஒரு வைரல் ஆகும். இது ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குது, ஏன் இந்த மாதிரி பெரிய பெரிய டான்ஸ் கொரியோகிராஃபர் இது மாதிரி ஏன் நடக்குது, ஏன் பண்ணுறாங்கன்றது பிஹைண்ட் the வால் அது என்ன நடக்குதுன்னு வெளிப்படுத்துறதுக்காக இது வந்திருக்கும். ஸோ இது எங்களுக்கு நல்லபடியாக ஒரு நீங்கள் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப thanks. Thank you. இல்லை.
எல்லாருக்கும் வணக்கம்.
அது
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பாபு. நான் வந்து எங்கள் சங்கத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலேருந்து மெம்பராக இருக்கேன். அதிலிருந்து ஒரு பிளாக் மார்க் இல்லாமல் என்னோடய ஜெர்னி போயிட்டு இருந்தது. ஆனால் நாங்கள் பொறுப்புக்கு வந்ததுக்கப்புறம் இந்த ஷோபி டீமை வந்து இந்த திருவண்ணாமலை இடம் வெற்று சம்மந்தமாக இவங்க ரெண்டு பேர் எல்லாம் விள விளக்கமாக சொல்லிட்டாங்க. அதே தான் நானும் சொல்லணும். அது விட்டுறது சம்மந்தமாக முறைகேடு, கையாடல், மோசடின்னு சொல்லிட்டு மெம்பர்ஸை எவ்வளோ நம்ப வைக்க முடியுமோ படம்லாம் போட்டு காமிச்சு இது அப்படியே ஒரு உண்மையாக தத்ரூபமாக நடந்த மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணி எங்கள் மேலே ஆக்ஷன் எடுத்து எங்களை எவ்வளோ கேவலப்படுத்தணுமோ அவமானப்படுத்தணுமோ எல்லாமே பண்ணாங்க. ஆனால் கோர்ட்டில் அது செல்லுபடி ஆகலை. கோர்ட்டில் அவங்க தகுந்த ஆதாரத்தை கொடுக்கவே இல்லை. இந்த படம்லாம் போட்டு காமிச்சாங்களே அதெல்லாம் கொடுக்கவே இல்லை. கோர்ட்டே சொல்லிடுச்சு, நீங்கள் பண்ணது இது வந்து செல்லாது அப்படின்னு கோர்ட்டே வந்து முடிவு எடுத்திருக்கு. அந்த கோர்ட்டில் வந்து நாங்கள் பட்ட கஷ்டம் எவ்வளோன்னு தெரியாது. அது இவங்க கேஸை வந்து இவங்க யூனியன் ஃபேஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் அவங்க அவங்க வேலையை பார்த்து போயிடுறாங்க. அவங்க பிஸியாக இருந்துட்டாங்க. கஷ்டப்பட்டது நாங்கள் தான். ஒவ்வொரு இதுவாக நாங்கள் ப்ரூஃப் பண்ணி ப்ரூஃப் பண்ணி இந்த எட்டு வருஷத்தில் எத்தனை தடவை கோர்ட்டுக்கு அலைஞ்சி போய் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டன்றது எங்களுக்கு தான் தெரியும். எங்கள் வாழ்வாதாரத்தையே பாதிச்சுட்டாங்க. ஆனால் நாங்கள் வந்து காசு பணம் சேர்க்கலைன்னா கூட நான் நல்ல பேரை சேர்த்து வச்சேன். அதை அழிக்கணும்னு பார்த்தாங்க. அது நடக்குமா? நடக்கலை. கோர்ட்டு மூலமாக சொல்லியிருக்கு ஆதாரத்தோட, இவங்க எதுவும் தப்பு பண்ணலை அப்படின்றது ஆதாரத்தோடு சொல்லியிருக்காங்க. இப்போது அதுக்கெல்லாம் இவங்க பதில் சொல்லியே ஆகணும். அதுக்கெல்லாம் நாங்கள் கே அதுக்கு என்னென்ன இது பண்ணணுமோ நாங்கள் கேள்வி கேட்போம். அதுக்கு இவங்க பதில் சொல்லியே ஆகணும். இந்த மாதிரி எங்கள் யூனியனில் இனிமேல் ஃப்யூச்சரில் வர யங்ஸ்டர்ஸ் தலைமுறை வ வர வரக்கூடிய தலைமுறை மேலேயும் சரி, இப்போ இருக்கிறவங்க மேலேயும் சரி, தேவையில்லாமல் ஆக்ஷன் எடுத்து இந்த மாதிரி ஒரு பழி சொல்லுக்கு யாரையுமே ஆளாக்கக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். அது எங்களோட இதுவே இதாலே முடிஞ்சிட்டோம். இனிமேல் யார் இது பண்ணாலும் நாங்கள் கேள்வி கேட்போம். யார் மேலே தப்பு செஞ்சாக்கா அது முதல்ல ப்ரூவ் பண்ணும், ஆதாரம் இருக்கணும். எங்கே போனாலும் ஆதாரம் இருக்கணும். இப்போ நானே இப்போ இவ்வளோ பேசுகிறேன், நான் ப்ரூஃபோட தான் பேசுவேன். எங்ககிட்ட ப்ரூஃப் எல்லாமே இருக்குது. எங்கே வந்து கேட்டாலும் சொல்லுவேன். எங்கே வீடு எங்கே வந்து சொல்ல சொன்னாலும் சொல்லுவோம். இதுதான் என்னுடைய இது.
நீங்கள்லாம் வந்து வந்து பண்ணதுக்கு நீங்கள் தான் ஒரு இதெல்லாம் ஒளிபரப்பி நியாயம் என்னன்றதை நீங்கள் மக்கள்கிட்ட சொல்லணும். இதுதான் எங்களுடைய குறைகள்.